உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது 15ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல, இந்த கார்த்திகை மாதத்துல 7ஆம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் 7ஆம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் 26ஆம் தேதி தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல 28ஆம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் 6ஆம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்கள் இது நாள் வரைக்கும் நிறைய ஒரு மன குழப்பத்தோட இருந்தாங்க. இப்பதான் ஒரு 3 மாதமாக அதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி அடைந்துட்டு இருக்கிறாங்க.
கன்னிராசி என்பர்கள் அதிகப்படியாக நிறைய ஒரு தேவையில்லாத ஒரு சிக்கல்கள்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. ஏன்னா இவர்களினுடைய ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் அதுல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக தான் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. இவர்களினுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலயும் 3ஆம் இடத்துலயும் இந்த மாதம் Karthigai matham சஞ்சாரம் செய்ய போறார். அதனால இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள் வரக்கூடிய ஒரு நேரம், தொழில் ரீதியான வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய தொழிலாகப்பட்டது வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில எக்ஸ்போர்ட் சம்திங், அதாவது எக்ஸ்போர்ட்டுக்கு உண்டான வேல்யூலாம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். எக்ஸ்போர்ட்னா பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் இது நாள் வரைக்கும் இந்த இடத்துலயே இருந்த தொழில் இன்னும் விரிவடைவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் உங்களுக்கு இதனால அந்த தொழில் மூலமாக இருக்கக்கூடிய லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு தொழில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த தொழில்ல பெருமளவுக்கு ஒரு முதலீடு அப்படின்றது இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த மாதம் உங்களை தேடி சில முதலீடுகள் வருவதற்குண்டான ஒரு நேரம். ஒரு சின்ன சின்ன முதலீடா இருந்தா கூட அதை நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கன்னிராசி என்பர்கள் குடும்பம் ரீதியான சில மனக்குழப்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தவறான செயல்கள்ல ஈடுபட்டா கூட அதிலிருந்து அவர்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய சில முயற்சிகளை செய்து அதிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு உண்டான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதனால குடும்பத்துல ஒரு மன மகிழ்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருந்த பிரிவுகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பை இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த Karthigai matham முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசி என்பர்கள் வேலை ரீதியான சில உயர்வுகளை அடைவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால இந்த மாதத்துல வேலை ரீதியான ஒரு அங்கீகாரம், அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட ஒரு உயர்வை அடைவதற்குண்டான ஒரு மாற்றத்தை இந்த மாதம் இந்த ராசி என்பர்கள் பெற போறாங்க. 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால சின்ன சின்ன கடன்கள் அப்படின்றது இந்த காலகட்டம் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் இதெல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு மாதம் தான். இந்த மாதத்துல வேலை வாய்ப்புக்காக ஏதாவது வெளிநாட்டுக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா இந்த மாதத்துல அப்ளை பண்ணக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மாதம் இந்த கன்னிராசி என்பர்கள் தன்னுடைய வேலை ரீதியான உயர்வுகள், வேலை வாய்ப்புகள் மீண்டும், அதாவது ஏற்கனவே இழந்த வேலையிலேயே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்திற்கு முன்னாடி விட்டுருப்பீங்க, என்ன நடந்தது தெரியாது. அந்த இடத்துல இருந்து ஒரு ஈகோ ப்ராப்ளம்னால நீங்க அந்த வேலையை விட்டுட்டு வெளியில வரக்கூடிய ஒரு நேரங்கள் இருந்திருக்கும். இப்போ அதே வேலை இடத்துல போய் சேரலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய நேரம். தாராளமாக போய் சேரலாம். இதனால எந்த விதமான ஒரு அவமானமோ இல்ல உங்களுக்கு ஒரு கிரேடு கம்மியாகவோ ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காது. உங்களுக்காகவே அந்த இடத்துல ஒரு காலி இடங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னிராசி என்பர்கள் தன்னுடைய வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா அங்க உங்களுக்கு சொத்துக்களை சேர்க்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். 4ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல உச்சமா இருக்கிறாரு. அப்புறம் 10ஆம் இடத்திற்கும் ரிவர்ஸ்ல போறதுனால வெளிநாட்டுல அதிகப்படியான சொத்துக்களை சேர்க்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய சொந்த ஊர்ல முதலீடு செய்து சில தொழில்களை ஆரம்பிப்பதற்கு உண்டான ஒரு அமைப்பை இந்த கன்னிராசி அன்பர்கள் பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மாணவ பருவங்கள் பாத்தீங்கன்னா தங்களுடைய தேர்வுகள்ல நல்ல விதமாக ஒரு கடின உழைப்புகளை போட்டு அதுல இருந்தெல்லாம் தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. மருத்துவம் சார்ந்த துறைகள், அடுத்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ஜாப் சார்ந்த துறைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகள் அப்படின்றது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த Karthigai matham செய்ய வேண்டிய சில தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா கன்னிராசி என்பர்கள் நிறைய இடத்துல தோல்வி அடையக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா மற்றவர்களை இவங்க நல்லா புரிஞ்சுப்பாங்க, ஆனா மற்றவர்கள் இவர்களை புரிந்து கொள்ளாதபடி அவர்களை மனம் நோகும்படியாக சில விஷயங்களை செய்துகிட்டே இருப்பாங்க. இவங்க எரிச்சல் அடையணும், இந்த கன்னிராசி என்பர்கள் ஒரு துவண்டு போகணும், அவங்க எதிர்காலத்துல நல்லா இருக்க கூடாது அப்படின்னு மற்றவர்கள் இவர்களுக்காக சில விஷயங்களை செய்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான சில தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறுறதுக்கு, அதாவது இது செய்வினையாக இருக்கலாம், இல்ல திருஷ்டி தோஷமாக இருக்கலாம், இல்ல உங்களை பார்த்து மற்றவர்கள் பொறாமப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கலாம். இந்த மாதிரியாகலாம் இந்த தோஷத்திலிருந்து வெளிவருவதற்கு நீங்க செய்ய வேண்டிய கார்த்திகை மாத வழிபாடு, உங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்ல, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்ல பெருமாள் கோவில் இருந்தது அப்படின்னா கருடாழ்வாருக்கு நீங்க தீபம் போடுங்க. அது சனிக்கிழமையும் போடலாம், புதன்கிழமையும் போடலாம். இந்த கருடாழ்வாருக்கு நீங்க ஏன் தீபம் போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ராசிக்கு, அதாவது இந்த கன்னிராசி என்பர்கள் ராசிக்கு காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எப்போதுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் முடிவடைவும், இன்னொரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு தான் அந்த கருடாழ்வார் வழிபாடு. அதை புதன்கிழமையோ இல்ல சனிக்கிழமையோ நீங்க செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா அங்க போய் ஒரு 4 தீபம் ஏத்தி அந்த கருடாழ்வார் கிட்ட ஒரு நல்ல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையே செய்யலாம். இந்த கருடாழ்வார் பிரார்த்தனை பாத்தீங்கன்னா ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக தான் இருக்கும். அதனால திருமண உறவுகள்ல சில பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களும் தாராளமாக இந்த பிரார்த்தனையை பண்ணலாம். பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு இந்த Karthigai matham ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
அபிஷேக் அண்ணாமலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் Karthigai matham எப்படி இருக்கும், இதுதான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் கிரகங்களுடைய தன்மையை நீங்கள் தெரிஞ்சாதான் நமக்கான லைஃப்பில் பலன் என்னங்கிறது தெரியும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இப்போ 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி அதிசாரத்தில் இருந்தவர் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கண்டச்சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருந்தார். 12ஆம் தேதி அவர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இதனால் என்ன, கண்டச்சனியுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும். அடுத்தபடியாக புதன் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் இருக்கவர் 7ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வர்றார். இதுதான் உங்களுடைய இந்த மாதத்தில் ரொம்ப நல்ல பலன். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் இந்த மாதம் 21ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. உங்களுடைய தனஸ்தானாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் 3ஆம் இடத்துக்கு 10ஆம் தேதி வர்றார். எதுக்காக இந்த கிரகங்களெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ 3ஆம் இடம்னா முயற்சின்னு அர்த்தம், 2ஆம் இடம்னா வருமானம்னு அர்த்தம். ஆக ஒரு காலத்தில் வருமானங்கள் கூட, ஒரு காலத்தில் முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். இதுக்காக தான் இந்த கிரகங்களுடைய தன்மையை நம்ம சொல்கிறது. ஸோ கிரகங்கள் இந்த மாதம் நிறையா மாற்றங்கள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்றம், முன்னேற்றம், இறக்கம், நன்மை, தீமை என்ன நடக்க போகுதுங்கிறது தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு தேவை பணம். இந்த மாதம் நம்முடைய வருமானங்கள், சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குது? நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுடைய 2ஆம் அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்திலே இருக்கார். வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. 7ஆம் தேதிக்கு அப்புறம் புதனும் அங்கே வர்றார். யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சு மூலமாக வருமானத்தை ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது.
எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள், லைஃப்பில் நீங்கள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு எய்ம் இருக்கும், ப்ராஜெக்ட் இருக்கும். அதை எப்படி நம்ம சக்ஸஸ் பண்ணுறதுங்கிற ஐடியா இல்லாமல் இருந்திருப்போம். அதை நீங்கள் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் நல்லாயிருக்கு. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய செவ்வாய் அங்கே தான் இருக்கார். 21ஆம் தேதி தான் மாறுறாரு. எல்லாவற்றுக்கும் மேலே சூரிய பகவானும் அங்கே இருக்கார். சூரியன் வந்துட்டாலே தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். செவ்வாய் வந்துட்டாலே அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் நம்மளோட தொடர்பு கொள்வாங்க. அல்லது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அப்போ இது வரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். எதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. மாற்றம் உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அந்த ஃபீல்டில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். அதை ஒட்டி குரு பகவானும் உங்களுக்கு இருக்கார். குரு இந்த மாதம் 19ஆம் தேதி உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி பண்ணுவார். இதெல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த காலத்தில் நிறையா உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். அந்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். யாரோடெல்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்களோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் அவர்களால் நன்மை, அவர்களால் உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் அத்தனையுமே இருந்துக்கிட்டே இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இதற்கு. எதிர்பாராத பயணம், இந்த பயணம் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. நான் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. குரு பகவானும் 19ஆம் தேதிக்கு அப்புறம் பார்ப்பார். செவ்வாயும் அங்கே வந்துடுவார். 4ஆம் இடம் அப்படின்னாலே நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள். ஸோ ரொம்ப நாளாக யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, அதாவது இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, நிறையா ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. உங்களுக்கு இதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் லைஃப்பில் உங்களுக்கு இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் எவ்வளவு இருந்தாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அடக்கி வாசிங்க. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கெரியர் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் தான் வேலையில் திருப்தி இல்லாத சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறத தான் கிரகம் காமிக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய வேலைக்குரியவர் ராகு அங்கே இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நல்லாவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது.
அதிலே உங்களுடைய 6ஆம் இடத்துல ராகு, உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க, லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கிடைக்கலைங்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் கடன் வாங்கி என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கினீங்களோ, இடம் வாங்க நினச்சவங்களுக்கு, அந்த வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. பட் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ராகு 6ல் இருக்கார். உடலில் இனம் காண முடியாத நோய்கள் வியாதிகள் ஏற்பட்டு விலகும். அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ரேயில், ஸ்கேனில், இசிஜியில், எம்ஆர்ஐயில் கட்டுப்படாது. அதிலே அப்டமனில் பிரச்சனைகள், யாருக்கெல்லாம் ஸ்கின் டிசீஸ் இருக்குது, அலர்ஜி இருக்குது, கேன்சர் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாபில் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ நல்ல ஒரு லாபம், வருமானம், சம்பாத்தியம், ஏர்னிங் கண்டிப்பாக இருக்குது. எதிர்பார்த்த ப்ராஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு லாபம். அதுக்கப்புறம் யாரெல்லாம் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆல்மோஸ்ட்டு பெரிய லெவலில் என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எங்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களா கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருக்கும், நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அரசாங்கத்தால் நன்மைகள், இது அத்தனையும் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுடைய ஆண் நண்பர்களால் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்கார், சகோதரிகள் இருக்காங்க, அவர்களால் மகிழ்ச்சி. நான் முதலே சொன்னேன், பிரிஞ்ச உறவுகள் ஒன்று சேருவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் பெரிய லெவலில் நான் ஷேரில் ஏதாவது பண்ணால் நல்லா இருக்குமான்னு அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் race, lottery, online business, trading, mutual fund எல்லாமே கை கொடுக்குற மாதிரி தோற்றம். இன்னொரு பக்கம் சுமாராக இருக்குது. நல்லா விட்டதை பிடிக்கணும்னு இல்லாமல் ரெகுலராக நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், சொசைட்டியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிகிட்ருக்கேன், எதிர்பார்த்துட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப் ஏதாவது தேருமா கிடைக்குமாங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஆக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை தரிசனம் பண்ணுங்கள்.
அது இல்லாமல் முருகப்பெருமானுடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள், காளியை வழிபாடு பண்ணுங்கள், பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது எப்போ அப்படின்னு கேட்டால், இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி 20ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வர்றார். கார்த்திகை 20ங்கிறது டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி, டிசம்பர் 6ஆம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது லௌகீகத்தில் நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் 26ஆம் தேதி நவம்பர் 26 கார்த்திகை 10ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்ரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 6ஆம் தேதி விடியற்காலையில் கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் தேதி விடியற்காலை புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை 21 அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேரடி பார்வையில் வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15 கார்த்திகை 29ஆம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 4 கார்த்திகை 18 அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் 20 தேதி, 24 தேதி, 25 தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னிராசி நண்பர்களுக்கான கார்த்திகை மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். மாத பிற்பகுதியில் தான் எதிர்ப்புகள் வலுக்கும். தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத சில நபர்களின் தொடர்புகள், அவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது, இல்லை எப்போவோ பார்த்ததா இருக்கும், அவங்கெல்லாம் வருவாங்க, உங்களோட தனியாக பேசணும், உங்ககிட்ட இதை நான் பேசணும், உன்னோட லைஃப்பை பற்றி பேசணும், உனக்கு என்ன என் லைஃப்பை பற்றி தைரியமாக கேளுங்க. தைரியம் வேணும். நீங்கள் பேசாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையே. நீங்கள் பேசாமல் இருந்துட்டீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு அதிகமாக வரும். எங்கே கேள்வி கேட்கணுமோ, இங்கிலீஷில் ஒரு சொல்லுவாங்க, you have to say no where it needs to be. எந்த இடத்துல வேண்டான்னு சொல்லணுமோ அந்த இடத்துல சொல்லித்தான் ஆகணும். உங்கள் வாழ்க்கையில் அது மாதிரி ஒரு கட்டம் இந்த மாத பிற்பகுதியிலேருந்து வரப்போகிறது. அதனால் நவம்பர் மாதம் 28லேருந்து, அதாவது கார்த்திகை மாதம் 14 தேதிக்கு மேலே அது வருது. அதனால் எந்த இடத்துல வேண்டாம், இது எனக்கு வேணும், இது எனக்கு வேண்டாங்கிறத சொல்கிறதுக்கு தைரியமாக இருக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கார், விரையாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா செலவுகள் குறையக்கூடிய மாதமாக இருக்கும். செலவுகள் ரொம்ப இருக்காது. ஆனால் மனசில் வந்து சில செலவுகளை நினச்சி நினச்சி பயப்படுவீங்க. குறிப்பாக தந்தை விஷயம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு மாத பிற்பகுதியில் வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய வேலையில் அமருவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. இதெல்லாம் ஓரளவுக்கு உங்கள் ஜாதகத்தோட ஒத்து போகணும். உங்கள் ஜாதகம் இந்த கோச்சார ரீதியாக உங்கள் லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் அம்மாவுக்கும் உங்களுக்கும் ரொம்ப சண்டை வரும் மாத பிற்பகுதி, அதாவது கார்த்திகை மாதம் கடைசி 20 தேதிக்கு மேலே தேவையில்லாத பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ இல்லை உங்களுக்கோ உங்களுடைய தாய் வழி உறவுகளுக்கோ, ஒன்றா உங்கள் தாயாருக்கோ இல்லை உங்கள் தாயாருடைய தாயாருக்கோ தாயாருடைய தந்தைக்கோ இல்லை உங்களுடைய தாய் மாமனுக்கோ வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒழுங்காக சாப்பிடலை அப்படின்னா எதிர்த்துட்டு வரும்ல, அந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்குது உங்களுக்கு. அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகள் இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்களுக்கு சற்று பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அது சுப செலவாக முடியக்கூடிய வகையில் இருக்கும். நிலம் சார்ந்த விஷயங்கள் வீட்டில் வந்து ஒன்றும் இல்லை, இந்த பாத்ரூமில் வந்து ஜாலி இருக்கும்ல, அதில் இருக்கக்கூடிய மரம் உடஞ்சி போச்சுன்னா அதை செலவு, அதை மாற்றுறது கூட செலவு தான். இல்லை வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய தலைவாசல் அதுவே மாற்றுற மாதிரி இருக்கும். இல்லை வீட்டில் வந்து ஒரு மாடியில் ஒரு ரூம் எடுத்து கட்டுறது, ஒரு பாத்ரூம் டாய்லெட் கட்டுறது. ஸோ ஏதோ ஒரு வீட்டு பராமரிப்பு செலவு, சுக பராமரிப்பு செலவு, அல்லது உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் ஏதாவது ஒரு லீகல் பிரச்சனைகள், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதியில் இதை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலில் சிவன் பார்வதிக்கு நடுவில் இருக்கக்கூடிய முருகனாக, சோமாஸ்கந்த மூர்த்தம்னு பேர், சிவன் பார்வதி நடுவில் முருகன், இந்த மூணும் சேர்ந்து அமைப்பு ஒரு ஏதாவது ஒரு கோயில் இருந்ததுன்னா அந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. பாலசுப்பிரமணியனாக இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல்கள் தீரும். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.